அவளுக்கு வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் மட்டும்தான் இருக்கணும். வேற யாராவது பெஸ்ட் ஃப்ரெண்டா வந்தா அவங்க மேலேயும் அடிப்பேன், அவ மேலேயும் முட்டி அடிப்பேன்.
எதை மற்றவர்களுக்கு நீ விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வா. இவன் அங்கால போ சொல்லுங்க முதல்ல, இவனே கொண்டே கட்டிட்டாங்க. Right, okay. அப்போ நிஷா எப்படி இருக்கிறீங்க?
ம். இருக்கு, சுகமாக இருக்கு.
சுகமாக இருக்கிறீங்களா? வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
போகுது.
நல்லா போகுதா சொல்கிறீங்களா?
ம்.
அப்படி நல்லா போகக்கூடாது. வாழ்க்கை ஏகப்பட்ட சவால்கள், பிரச்சனைகள், முட்டி மோதி இப்படி கிட்ட வாங்க, எல்லாம் விரல் ஆகணும் வேணும்.
ம்.
அப்படித்தானே? கொஞ்சம் முன்னுக்கு வாங்கல, இதுட்டு இப்படி வாங்க. ரைட். மற்றவங்களுக்கு சப்போஸ் பண்ணும்போது பேச இருக்க தெரியுதுல்ல. சரி, அப்போ நிஷாவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
எங்களோட TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியாக மனமகிழ்வோட இறை ஆசையோட நிறைய செல்வங்கள் பெற்று வாழ வாழ்த்துறோம். சரியா? ரைட். அப்போ இன்றைக்கு எங்கே எல்லாம் போனீங்க பிறந்த நாள்?
வீட்டு.
வீட்டாண்டே ஊச்சிட்டீங்க சோறு இல்லாமல். பாட்டி கிட்டி வைக்கல அது இருக்கும்.
இல்லை.
கொஞ்சம் பாட்சல் பிரச்சனையா இல்லாட்டி நெக்ஸ்ட் டைம் வைப்பேன்.
ஆ. வெப்பம். வெப்பம்.
ஏன் கேட்குறேன்னா நானும் வரதான், எப்போ நானும் வருவோம், அப்படித்தானே? சரி, ஓகே.
ஆ.
இப்போ நிஷாவுக்கு முதல்ல நாங்கள் இனிப்பான விஷயம் தானே நிஷானே, நீங்கள் பிறந்த அப்படித்தானே? அப்படி மற்றவங்களும் மகிழ்விக்கிற மனசு இருந்தாலே அது நல்ல விஷயம் தானே இல்லையா? அப்படி நாங்கள் பிறக்கிற நல்ல. அதனால் உங்களுக்கு இனிப்பு கொண்டு வந்தாங்க. சரி விடுங்கோ அப்படிங்கோ. சாக்லேட் பாஸ்கெட் எல்லாம் காட் காட்டாக வருது. சரி, அதுக்குள்ள ஒரு ஹார்ட் ஷேப்பில் இது சாக்லேட் வச்சுருக்காங்க, டெய்ரி மில்க் வச்சுருக்காங்க. காதல் காதல் காதல், கண்ணில் மின்னல் மோதல். சரி, ஓகே. சார் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? நிறைய இருக்கு, என்ன செய்ய போறீங்க?
நீங்கள் நில்லுங்க, சாப்பிடு.
நானும் நீங்களும் மட்டும் சாப்பிடுவோமா? சாமி கூடாது, சாமி சோறு இருக்கு. அண்ணா நிற்கிறேன், அண்ணா கொடுப்போம். வேறு யாருக்கு?
ம்.
அவ்வளோ பேரும் தான் வச்சு சாப்பிடுங்க, புரிஞ்சு வச்சேன். சரியா? ரைட். அப்போ பாஸ்கெட்டோட சேர்த்து உங்களுக்கு ஒரு கேக் வந்தது. சரியா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹார்ட் ஷேப்லாம் வந்திருக்கு. ரெண்டா அதீத காதல் உங்களில். எப்படி அதீத காதல் ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு, சரியா? இதயம் இதயமாக கிடக்க எல்லாம் ஏதோ. சரி, அது பிறடு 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 இதில். ரைட். அப்போ கேக் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குண்ணே, செம்மையாக இருக்கு. யார் உங்களை இதயத்தை கொடுத்து காதலிக்கிறார்கள்?
ஃப்ரெண்ட்ஸு.
கூடவே ஒருத்தர் இருக்கானே, அவனை மறந்துட்டீங்க. இன்னும் ஆ கூடவே ஒருத்தர் இருக்கார்,
இல்லை.
மறந்துட்டீங்களே. போன முறை ஒரு பாட்டிக்கு பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
மறக்கலாம் அப்போ நீங்கள். என்னப்பா ஏன் அவங்களோட பேர் நீங்கள் சொல்லல?
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
பூபதி என்ன பேர்?
மலை அருந்தவன்.
அருந்தவ மலர். அவங்களோட அவருக்கு என்ன பேர்?
விக்னேஸ்வரன்.
ஓகே. ஸோ அவங்களோட பேர் நீங்கள் சொல்லல.
அவர் இல்லை, இதுலேயே தெரியுது.
யார் இல்லை, நான் சும்மா கேட்குறப்பா. அவர் ஹஸ்பண்ட் பேர்னு கேட்டேன். ஏன் நான் குடும்பம் சகிதம் பண்ணுற மாதிரி சொல்லுவான். நான் கேட்குறேன், ஏன் சொல்லுன்னு கேட்குறேன்.
ரெண்டு பேர் தான், கையில கையில சங்கவி.
கயல் அக்கா இல்லை சங்கவி கொடுத்தது ஒரு போய் பொசுக்கு நீ தான் என்ன சொல்லி விட்றாங்க. அது பழைய கேம், அதெல்லாம் முடிஞ்சு. கொடுத்துட்டு சும்மா நிற்கலாம், பக்கத்தில் சாஞ்சுட்டு இருக்கலாம். ம் உடையங்க அப்புறம் என்ன நிறைய காசு வச்சு கொண்டு வந்தாங்களா? அப்புறம் நிறைய காசா பார்த்தீங்களா? காசு இருக்கா? அது காசு வைக்கிற பர்ஸ் தான். நாளைக்கு இந்த ரீட் வைக்கல இந்த பர்ஸுக்கெல்லாம் காசு வச்சு கொண்டு வரட்டாமா?
ம்.
சரி ஓகே. அப்போ காசு கிடக்கு, ஆளை கடத்த உண்டு கடத்தட்டா? ஆனால் இதான் போஸ்ட்டு கடத்தட்டாடா, கடத்த போகிற உள்ளே. சரி ஓகே, இதே எப்படி இதே பார்.
நீங்க சொன்ன ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான், வேற யாருன்னு சொல்ல.
ரெண்டு பேர் சார், ரெண்டு பேருன்ற ஒரு ஆள், அப்போ ஒரு ஆள் சொல்லுங்கள். அது சேர்ந்து இல்லை, ஒரு ஆள் தான் கொடுத்தது.
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து.
இப்போ நானே வாரேனே, இப்போ ரெண்டு பேர் தான் விட்டு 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 தாரீங்களே, இல்லை ரெண்டு பேர் தான்றீங்க. சரி, ரெண்டு பேர் யாரும் சொல்லுங்கள். ஆனால் ரெண்டு பேரும் இல்லைன்றதான் உண்மை. நீங்கள் சொல்லுங்கள் பாப்போம், யார் சொல்லுங்க பாப்போம்.
ரெண்டு பேர்லையா?
ம்
கையில
கையில் செஞ்சுருப்பேன். கையில் அக்காவா ஃப்ரெண்டா தங்கச்சியா என்ன விளங்க இல்லை அக்கான்றீங்க.
கையிலக்கா ஃப்ரெண்ட் தான்.
என்ன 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 ஃப்ரெண்ட்ஷிப் இது விளங்க இல்லை. அக்கா ஃப்ரெண்டா
ரெண்டு.
ரெண்டு இது என்ன கலந்து கிடக்கு கோதாரி. சரி இருக்கட்டுமா. ரைட், என்னென்னு சொன்னால் விஷயம் தான். அதாவது ஒவ்வொரு முறையுமே கிட்டத்தட்ட 4 வருட காலமாக இருக்கக்கூடிய நட்பின் அடிப்படையிலே ஒரு பிறந்த நாளும் மிஸ் பண்ணதில்லை. சரியா, வெளியே அங்கே இங்கேன்னு போய் ஆத்தல் எடுத்து இந்த முறை மிஸ் பண்ணிட்டேமேண்டு ஓன்னு கண்ணீர் விட்டு அழக்கூடிய ஒரு ஆள்.
அது
சரி, எங்களை காலமே கேட்டிருந்தாங்க. நாங்கள் மாத்தளை போயிருந்தோம். சாரி இன்னைக்கு வர முடியாது, என்னத்தான் வரணும்னா நான் சொல்கிறேன் இரவு தான் வருவேன். அப்போ இரவே வந்து கொடுங்கண்ணா, நீங்கள் தான் கொடுத்தா சரியாக இருக்கும்னு சொல்லி எங்களை இரவு கூப்பிட்டாங்க. சரியா, உங்களுடைய நட்பு கிடைப்பதற்கு தான் கொடுத்து வச்சவா என்று சொல்லியிருந்தாங்க. அதை சேர்ந்து ஒரு குடும்பமாக அந்த மாதிரிலாம் இருக்கிறது ஒரு பெரிய கொடுப்பனோண்ணா சொல்லி சொன்னாங்க. சரியா, இது அவங்களோட வாய்ஸ் ஓவரில் போட்டது. அறிமுகம் இல்லாமல் வந்தோம், அடிக்கடி பேசிக்கொண்டோம், உறவுகளுக்கு மேலே உயிரானோம், காலங்கள் கடந்து சென்றாலும் கடைசி வரை தொடர வேண்டும் நம் நட்பு என்ற மாதிரி ஒன்று. சரியா, அதே மாதிரி
இப்படி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோணும். நல்ல ஃபேமிலியும் கிடைச்சிருக்கு. இப்படி எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே அமைஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி விடுங்க.
சரியா சொல்லி விடுங்கன்னாங்க, நாங்கள் சொல்லியே விட்டாச்சு. ரைட், என்ன சொல்ல போறீங்க? எதிர்பார்த்தீங்களா உங்களுடைய கயல்?
இல்லை, அப்படியே வந்துட்டு போயிட்டேன்.
வந்துட்டு போயிட்டாவா? சொன்னோம் அப்படி ஒருத்தர் சுச்சுவேஷன் என்னால் கொண்டாட முடியாது, அந்த துயர சம்பவம் காரணமாக கவலைப்பட்டிருந்தான். சரியா? நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆத்திரம் எடுப்ப வேணான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நெக்ஸ்ட் டைம் பொறுத்து பார்ப்போம். அவள் வர வயிற்றுல தான் இருக்கா அவளுக்கு, அடுத்தானே? சரி, ஓகே. சரி, அப்போ என்ன சொல்ல போகிறீங்க அவாக்கு?
Thanks.
அவ்வளோதானே? நீங்களும் தான் சொல்ல வேணும். நானும் உன்னை இப்போ ஒரு நட்பு கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கிறேன். சரி, எல்லாருக்கும் நட்பு கிடைக்காது. சரியா? குறிப்பாக சும்மா பேசிக்கொள்றதுக்கு மட்டுமே, நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்றது மட்டும்தான் நட்பு. ஒரு உறவுக்காக செலவழிக்கிற மனுஷன் சொன்னால் அது எவ்வளோ முக்கியம்னு யோசிக்கணும். ஏன்னா அப்படித்தானே? ரைட். அப்போ எப்பயும் உங்களுடைய நட்பு நீடிக்கட்டும். அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் அந்த நேரத்துலேயும் உங்களுக்கு அக்காவையாக பிறக்கட்டும். கூட கூட வச்சுக்கொள்ளுங்க. இடையில இடையில பழைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆகாமல். சரியா?
ம்.
ரைட். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கேட்கட்டுமா? என்ன ஓகே சர்ப்ரைஸ்? யோசிக்கிறான். மொத்தம் கொடுக்கும்போது தெரியல, நமக்கு வரும்போது பக்கு பக்குன்னு இருக்கு அப்படியா?
இல்ல.
சரி, okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nisha, happy birthday to you. அடுத்து அடிச்சிருங்க. குளிப்பாடுவோம். யூகேல பனி பெய்யாம. ஓகே, தீர்காயுஸ் பவா, நீண்ட ஆயுளோட வாழ வாழ்த்துக்கள். சரி, ரைட். என்ன ஓகேயா?